ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட வந்து பார்த்தீங்கன்னா 79 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. I very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்கள நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக் என்னன்னாங்க, Kumbakonam த்தில் வந்து பார்த்தீங்கன்னா அரசு பள்ளி மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பட்டீஸ்வரத்தில் இந்த இன்சிடென்ட் நடந்திருக்கு. மாணவர்கள் அவங்களுக்குள்ளேயே தகராறு பண்ணி, அதாவது ஒரு +2 மாணவனை வந்து +1 மாணவர்கள் 25 நபர் சேர்ந்து அடிச்சிருக்காங்க. அதில் வந்து ஹாஸ்பிட்டலில் மருத்துவமனையில் அவங்கள அனுபவித்து செக் பண்ணி பார்க்கும்போது மூளை சாவடைஞ்சு அவங்க இறந்துட்டாங்க. அந்த மாணவரோட நேம் வந்து பார்த்திங்கன்னா கவியரசன். இது தேவையாங்க? மக்கள் வந்து எந்த இதில் போயிட்டுருக்குன்னே தெரியல. இப்போ காலகட்டத்தில் ஒரு அரசு பள்ளியில் இந்த மாதிரி தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்ங்க, Kumbakonam அருகே Pattishwaram அரசு மேல்நிலை பள்ளியில் இது நடக்குது. எப்படிங்க பள்ளிக்கு வந்து நம்ம வந்து அனுப்புறது பசங்களை? யோசிச்சு பாருங்கள். கண்டிப்பாக ஏதாவது ஒரு பிரச்சனைனா ஆசிரியர்களுக்கு தெரியணும், தென் அங்கே தலைமை ஆசிரியர் இருப்பாங்க, அவங்களுக்கு தெரியணும். அது மட்டும் இல்லை, பேரண்ட்ஸ்க்கு தெரியணும். இது எதுவுமே இல்லாத இந்த வேலை பண்ணியிருக்காங்க. அந்த கதறி கதறி அழுகுறாங்க. இன்னொன்று, அந்த பையனுக்கு காது வந்து ஒரு சைடு கேட்கும், ஒரு சைடு வந்து கேட்காதான். ஸோ அந்த ஒரு சைடு கேட்காத இடத்துல வந்து போட்டு அடிச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப வேதனையாக இருக்குது. அப்படி என்ன கொலவெறின்றேன். படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்னங்க அப்படி ஒரு வெறிச்செயல்? அடிக்கிற அளவுக்கு, அடித்து கொலை பண்ணுற அளவுக்கு என்ன வெறித்தனன்றேன். ரொம்ப வந்து நாடு எந்த இதுக்கு போயிட்டுருக்குதுன்னே தெரியல. அவங்கவுங்க படிக்கிறது எப்படி கஷ்டப்பட்டு பேரண்ட்ஸ் வந்து படிக்க வைக்கிறாங்க. அவங்க காசு செலவு பண்ணி கூலி வேலைக்கு போயிட்டு கஷ்டப்பட்டு படிக்க வச்சு தான் முன்னுக்கு வராங்க. அப்படி இருக்க சூழ்நிலையில் இந்த மாதிரி இன்சிடென்ட் நடந்தால் எப்படிங்க பேரண்ட்ஸ் வந்து ஸ்கூலுக்கு அனுப்புறது? ஸோ விசாரணை போயிட்டுருக்கு. ஸோ இது தக்க நடவடிக்கை எடுத்து அந்த 15 பேரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க காவல்துறை அதிகாரிகள். விசாரணையும் போயிட்டுருக்கு. சீலர் காய்ஸ், உங்களோட பிள்ளைங்களை ஜாக்கிரதையாக பார்த்துக்குங்க. வீக்லி ஒன்ஸ் ட்வைஸ் வந்து கால் பண்ணி கேளுங்க. ஒரு விடுதியில் தங்கி படிக்கிற மாணவனாக இருந்தாலும் சரி, ஒரு ஸ்கூலில் வெளியூரில் போயிட்டு தங்கி படிக்கிற மாணவனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ஒரு வீக்லி ட்வைஸாவது ஃபோன் பண்ணி எப்படி இருக்காங்க, எது இருக்காங்க, கொஞ்சம் அன்பாக என்ன நடக்குது எது நடக்குதுன்னு கேளுங்க. பசங்களுக்குள்ளே அடிக்கிற விஷயம் கூட தெரியாமல் இருக்குது பேரண்ட்ஸ்க்கு. ஷாக்கிங்காக இருக்குது. எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்து ஆளாக்கியிருப்பாங்க. இந்த இன்சிடென்ட் நடந்திருக்கு. சீலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. தயவு செய்து மாணவர்களை வந்து கண்காணிங்க, என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க எது பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு ரொம்ப ரொம்ப உஷாராங்க. நம்ம நாட்டில் நம்ம பிள்ளைங்களை வளர்க்குறது மிகவும் வந்து ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு விஷயம். இப்போ இருக்க காலகட்டத்தில் மோசடி வந்து அதிகமாகிட்டுருக்குங்க.
இது வந்து எச்சரிக்கை பதிவுக்காக நான் share பண்ணுறேன். ஸோ ஆசிரியர்கள் வந்து இதில் தலையிட மாட்டாங்க. எப்படிங்க தலையிடுவாங்க? ஆசிரியர் ஒரு சின்னதாக அடித்தாலும் மாணவர்கள் அடிச்சிட்டேன்னு புகார் கொடுக்குறீங்க. அப்படி இருக்க பேரண்ட்ஸ் எப்படி தலையிடுவாங்க யோசிச்சு பாருங்கள். அதான் அரசு பள்ளி மாணவர்களுக்கு என்ன நடந்தால் நமக்கு என்னன்ட்டு போயிடுவாங்க. இப்போ இருக்க காலகட்டம் அப்படி இருக்குது, யாரும் தலையிட முடியாது. உங்களுடைய பிள்ளைங்களை நீங்கள் தான் சேஃப்டியாக பார்த்துக்கணும். அதை விட்டுட்டு நம்ம குறை சொல்கிறதுல எந்த புண்ணியமும் இல்லை. உங்கள் பிள்ளைங்க என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு கண்காணிக்கணும். வீட்டுக்கு வந்துட்டாப்லையா, படிக்கிறாப்லையா, என்ன பண்ணிகிட்டு இருக்காப்புல, ஸ்கூலில் என்ன நடந்தது எல்லாத்தையுமே கேட்கணும். டைம் ஒதுக்கி. நம்ம வாழ்கிறது யாருக்காக? குழந்தைங்களுக்காக. அந்த குழந்தைங்களே பார்க்க முடியாத பேரண்ட்ஸ் ஓடிக்கிட்டே இருக்கிற ஒரு வாழ்க்கைக்கு எதுக்குங்க அந்த குழந்தைங்களோட எதிர்காலம் என்னங்க ஆகுறது? இப்போ இந்த 15 பேர் அரெஸ்ட் பண்ணாங்களா, அவங்க 15 பேரோட பேரண்ட்ஸ் எவ்வளோ வருத்தப்பட்டிருப்பாங்க. எஜுகேஷன் சஃபர் ஆகிடுச்சு, பிளாக் மார்க் வந்துருச்சு. ஸ்கூலில் அந்த Pattishwaram ஸ்கூலில் அரசு மேல்நிலைப் பள்ளியில் படிக்கிற மாணவர்களுக்கு ஒரு பயம் வந்துடும் இனிமேல். அந்த ஆசிரியர்களுக்கு கெட்ட பேர், இந்த பேரண்ட்ஸுக்கு கெட்ட பேர், இந்த சமுதாயத்தில் இருக்கவங்க எல்லாருக்குமே கெட்ட பேர். இது தேவையான்றேன். பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறது ஒழுக்கங்களை கற்றுக் கொடுக்கவும் கேரக்டர் கற்றுக் கொடுக்கவும் தான் நம்ம அனுப்புகிறோம். அங்கேயும் இந்த இன்சிடென்ட் நடந்தால் என்ன பண்ண முடியும்? நம்ம யாரை நம்பி அனுப்புறது? That is the question மார்க்கிறதுக்கு தயவு செய்து நீங்கள் அலர்ட்டாக இருங்க. நம்ம யாரையும் இந்த காலத்தில் குறை சொல்கிறதுல அவசியம் இல்லை. உங்களுடைய பிள்ளைங்களை கண்காணித்து எப்படி இருக்காங்க எது இருக்காங்க நீங்கள் தான் விசாரிச்சுக்கணும். உங்கள் சுகன்யா. நான் வந்து பேசுகிறது வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்கலாம், ஆனால் இதுதான் உண்மைங்க. பேரண்ட்ஸ்க்கு டைம் இருக்காது தான், ஆனாலும் ஸ்பெண்ட் பண்ணி என்ன பண்ணுறாங்க எது பண்ணுறாங்க நீங்கள் கேட்டு தான் ஆகணும். உங்கள் சுகன்யா.